வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பெயரைச் சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். படம் பாவமன்னிப்பு. பாடியவர் T.M. சௌந்தரராஜன், E.M. Hanifa. இசை MS Viswanathan Ramamurthy. இயக்கம் பீம்சிங். நடிப்பு சிவாஜி கணேசன். பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இந்த பாடலை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் எங்கோ படித்தது உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு இஸ்லாமிய இளைஞர். ஆனால் ஒரு இந்து எம்.ஆர். ராதாவிடம் வளர்ந்து இளைஞராவார். இந்த படத்தில் டைட்டில் சாங் ஒன்று வைக்கப்பட வேண்டும் என்று டைரக்டர் பீம்சிங் விஸ்வநாதன் ராமமூர்த்தியிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் ஒரு முஸ்லிம் இளைஞர் இந்துவாக வளர்ந்து வந்த நிலையில் இந்து மதமும் இஸ்லாம் மதமும் இணைந்ததாக ஒரு பாடல் இருக்க வேண்டும். ஆனால் இந்து மதத்தின் வார்த்தைகள் வெளியில் தெரியாமல் மறைமுகமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது இந்த படத்திற்கு பாடல் எழுதிய கவிஞர் கண்ணதாசனிடம் கூறப்பட்டது. அப்பொழுது சரி, உங்கள் விருப்பப்படியே இந்த பாடலை எழுதி தருகிறேன் என்று எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வு எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம் என்ற பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார். இதில் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இது அல்லாவை பற்றி பாடுகிறது, இந்துக்கள் சம்பந்தப்பட்ட எதுவுமே இடம்பெறவில்லையே என்று பீம்சிங் விஸ்வநாதன் ராமமூர்த்தியிடமும் கண்ணதாசனிடமும் விளக்கம் கேட்க அந்த பாடலை மற்றொரு முறை படிக்கும்படி கூறியிருக்கிறார். ஆனாலும் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. பின்பு அவரே அதற்கு விளக்கமும் அளித்திருக்கிறார். எல்லோரும் கொண்டாடுவோம், இறுதியில் கொண்டாடு ஓம் என்று வருகிறதே என்ற பாடலில் இப்படி ஓம் என்று பல முறை பல இடங்களில் வருகிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனால் திருப்தி அடைந்த பீம்சிங்கும் பாடலை ஒத்துக்கொண்டார். இந்த பாடல் மிகவும் பிரபலமடைந்த பாடல். இந்த பாடலில் வரும் ஓம்களை இப்பொழுது பார்க்கலாம். எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். ஒவ்வொரு வரியின் முடிவிலும் ஓம் ஓம் என்று வருகிறது. கல்லாக படித்திருந்து கழித்தவர் யாரும் இல்லை, கைகால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபமில்லை. இது ஒரு தத்துவ பாடலாக அமைந்திருக்கிற பாடல். கல் போன்று படுத்திருந்து காலத்தை கழித்து விட்டால் கைகால்கள் ஓய்ந்த பின்பு எனக்கு ஆதரவில்லை என்று துடிப்பதில் என்ன லாபம் இருக்கிறது? வந்ததை வரவில் வைப்போம், செய்வதை செலவில் வைப்போம், இன்று போல் இங்கே கூடுவோம் ஓம் என்று முடித்திருக்கிறார். வந்ததை வரவில் வைப்போம், செய்ததை செலவில் வைப்போம், இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். 100 வகை பறவை வரும், கோடி வகை பூ மலரும், ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா. 100 விதமான பறவைகள் வரும், கோடி வகையான பூக்கள் மலரும். இந்த பூமியில் ஆட வருகின்ற அத்தனை உயிர்களும் ஆண்டவனின் பிள்ளையடா. கருப்பில்லே வெளுப்பில்லே, கனவுக்கு உருவமில்லே, முதலுக்கு அன்னை என்போம், முடிவுக்கு தந்தை என்போம், மண்ணிலே விண்ணை கண்டு ஒன்றாய் கூடுவோம். ஆடையின்றி பிறந்தோமே ஆசையின்றி பிறந்தோமா, ஆடி முடிக்கையிலே அள்ளி சென்றார் யாரும் உண்டோ. பிறக்கும்போது மனிதன் ஆடையின்றி பிறக்கிறான், ஆசையின்றி பிறப்பதில்லை. ஆடி முடித்து தான் ஆசையாக சேர்த்து வைத்ததெல்லாம் அள்ளி சென்றது யாராவது உண்டா? படைத்தவன் சேர்த்து தந்தான், வளர்த்தவன் பிரித்து வைத்தான், எடுத்தவன் மறைத்து கொண்டான், கொடுத்தவன் தெருவில் நின்றான். படைத்தவன் எல்லோரையும் சேர்த்து வைத்தான், வளர்த்தவன் நம்மை பிரித்து வைத்தான். மதம், ஜாதி, இனம் என்று ஏழை பணக்காரன் என்று பிரித்து வைத்தான். எடுத்தவன் மறைத்து கொண்டான், கொடுத்தவன் தெருவில் நின்றான். ஒருவனுக்கு தெரியாமல் மற்றவர்கள் எடுத்துக்கொள்வதை எடுத்தவன் மறைத்து கொண்டான், கொடுத்தவன் தெருவில் நின்றான். எடுத்ததை கொடுக்க வைப்போம், கொடுத்தவனை எடுக்க வைப்போம். இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பெயரை சொல்லி. இது ஒரு அருமையான தத்துவ பாடல் மட்டுமல்ல, மத இணக்க பாடலும் கூட. என்று கவிஞர் கண்ணதாசனின் பாடல் என்றாலே ஒரு செய்தி இருக்கும். பாடல் வரிகளை ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் ஓம் என்று முடியும்படியாக பாடலை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். கவிஞரின் அலாதியான கவித்திறனுக்கு இது ஒரு சான்று. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.